இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே சபையார் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் ஸ்தோத்திரமும். இந்த 28வதுக்கு சங்கீதத்துக்கு தலைப்பு அங்கே இல்லை, அதனால் நம்ம ஒரு தலைப்பில் இந்த சங்கீதத்தை தியானிக்கலாம். வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறைகள் போல் வாழாதீர்கள் அப்படின்னு ஒரு தலைப்பில் இதை சங்கீதத்தை நம்ம தியானிக்கலாம். இயேசு பரிசேயர்களை பார்த்து கடிந்து கொண்ட ஒரு வார்த்தை, நீங்கள் இப்படி ரெண்டு மனசாக இருக்காதீங்கடா, வேஷம் போடாதீங்க, உள்ளே ஒன்று வெளியே ஒன்றும் இருக்காதீங்க, நினைக்கிறது ஒன்று செய்கிறது ஒன்றுமா இருக்காதீங்க அப்படின்னு இயேசு கடிந்து கொண்ட ஒரு வார்த்தை. இங்கே தாவீது ராஜா 3வது வசனத்தில் அதுதான் சொல்கிறாரு. ஒரு சமாதான செய்தியை கொடுத்து விட்டேன், ஒரு சமாதான தூது அனுப்பிச்சேன், அப்போ கூட ஏற்றுக்க மாட்டேங்கிறானுங்களே, அப்போ கூட சரின்றான், ஆனால் பின்னாடி வந்து அடிக்கிறான், பொல்லாப்பை தான் மனசில் வச்சுட்டு இருக்கிறானுங்களே, நேரில் பார்த்து சரி சரின்ட்டு நம்மளை பார்த்து சிரிச்சிட்டே போகிறான், ஆனால் பின்னாடியே ஆள் அனுப்பிச்சிட்றான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து தாவீது ராஜா அதே வார்த்தையை தான் சொல்கிறாரு. பொல்லாப்பை தங்களுடைய இருதயத்திலே வைத்துக்கிட்டு என்கிட்ட முகத்தில் சிரித்து நேருக்கு பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லி, வெள்ளை அடிக்க கட்ட கல்லறை போல் இருக்கிறாங்களே அப்படின்னு. நம்ம வாழ்க்கையில் கூட அந்த மாதிரி ஒரு காரியங்களை நம்ம இருக்கக்கூடாது. இன்றைக்கி தீர்மானம் நீங்கள் எடுத்தீங்களா அப்படின்னு சொல்லி பாஸ்டர் கேட்கும் போது எனக்கு டக்குன்னு சொல்லணும் அப்படிங்கிறது. ஏன்னா இன்றைக்கி கிளம்பி நான் நடந்து வந்துட்டு இருக்கும் போது தான் ஒரு தீர்மானம் எடுத்தேன். காலையில் சர்ச்சுக்கு கிளம்பி வந்துட்டு இருக்கும்போது இதை திடீர்னு மனசுக்குள்ளார இதை நம்ம வந்து சாட்சியாக சொல்லிடலாமா, இல்லை இது சங்கீதத்தோடு சேர்த்து சொல்லிடலாமா அப்படின்ற ஒரு இது அவர் திடீர்னு கேட்டார். நான் டக்குன்னு உடனே கை தூக்குனேன், எந்திரிச்சு நின்னேன். ரெண்டு மனசாக இதில் நம்ம இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. கர்த்தர் நல்ல மார்க்கை கொடுத்தார் பாப்பாவுக்கு. கேட்டோம், 90% மேலே வேணும்னு கேட்டோம், அதே மாதிரி கொடுத்தாரு. ஆனால் ஒரு கிறிஸ்துவ பல்கலைக்கழகத்தால் ஏமாற்றப்பட்டோன்னு தான் சொல்லணும். அவங்க 90 மதிப்பெண் இருந்தால் 100% எஜுகேஷனில் வந்து உங்களுக்கு ஸ்காலர்ஷிப்லாம் ஃப்ரீன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதில் ஏமாற்றப்பட்டு அவளுக்கு ஒரு மெயில் வந்துச்சு, இவ்வளோ தான் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி அதில் வந்துச்சு. அப்போ வந்து அவங்க அந்த மார்க்கை மதிக்கலை, அவங்க அதை பற்றி எதுவும் செய்யலை முழுமையான. ரெண்டாவது, இப்போ கவுன்சிலிங்கில் போடும்போது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு இன்னமும் கிடைக்கல. 10 நாளில் 2ஆம் தேதி கடைசி டேட்டு அனுப்பிச்சிருக்கணும், இன்னமும் கிடைக்கல. இனி என்ன அப்படின்னாக்கா, இந்த ஃபார்வர்ட் கேஸ்டோட நம்ம வந்து போராடி ஜெயிச்சு வெளியே வரணும்.
இன்னமும் அவளுக்கு வந்து அது கிடைக்கல. என்னோடது அவளுக்கு செட் ஆகலை. அவங்க அம்மா அது போட்டது இன்னும் கிடைக்கல. அப்போ தான் நான் வந்து இன்றைக்கி காலையில் வரும்போது தீர்மானமாக சொல்லிட்டு வந்தேன், எது இருந்தாலும் சரி, நாங்கள் மார்க்கு கேட்டால் நீங்கள் கொடுத்தீங்க, ஆனால் உலகம் இப்படி எங்களுக்கு தடுக்குது, நான் வந்து இனி வேஷம் போட விரும்பலை. நீங்கள் என்ன செய்கிறீங்களோ, என்ன நீங்கள் அவளுக்கு நினச்சிருக்கீங்களோ, இங்கே எந்த காலேஜில் அவள் படிக்கணும்னு ஒரு திட்டம், உங்களுடைய தீர்மானம் சித்தம் இருக்குதோ அதில் அவள் வந்து படிக்கட்டும். நான் இன்றைக்கி அதை ஒரு தீர்மானமாக எடுத்துக்கிறேன். நான் எதுக்குமே நான் தடையாக இருக்க மாட்டேன், எதுக்கும் நான் போக மாட்டேன். ஆண்டவருடைய சித்தத்துக்கு நான் வந்து முழுமையாக என்னை விட்டுறேன். பொருத்தனை செய்யணும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நான் வந்து உள்ளார நினச்சிட்டேன். இதைய பொருத்தனையாக நம்ம பொருத்தனை தப்பாக செஞ்சிடக்கூடாது. நான் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன் அப்படி சர்ச்சுக்கு அப்படின்னு சொல்லி தப்பாக நினச்சிடக்கூடாது. ஒரு பொருத்தனையை என்னுடைய மனசில் நினச்சேன். அந்த மனசில் நினச்சதை நான் கண்டிப்பாக செய்வேன், சாட்சியோடு செய்வேன். எனக்கு என்னோட ஆண்டவர் வந்து சரியான ஒரு காலேஜில் அவளை கொண்டு போய் நிறுத்துவார். சாட்சியோடு நான் சர்ச்சில் நான் என்ன மனசில் நினச்சனோ அதையே வந்து நான் வந்து செய்வேன். அதுக்கு ஆண்டவர் எனக்கு வந்து என்னுடைய கையை பலப்படுத்துவார் அப்படிங்கிறதுல நான் உறுதியாக இருக்கிறேன். நான் இப்போ வந்து என்னுடைய மனசில் ஒன்றை வச்சுக்கிட்டு என்னோடய வாயில் ஒன்றை பேசலை. இதுதான் இங்கே வந்து தாவீது ராஜா சொல்கிறார், வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகள் போல வாழாதீர்கள். மனசில் ஒன்று நினச்சிட்டு வெளியில் ஒன்று செய்யாதீங்க, மற்றவங்களுக்கு துரோகம் பண்ணாதீங்க. சமாதானத்துக்கு ஒரு வாழ்த்து செய்தியை நான் சொல்லி விட்டோம், என் கூட நீ வந்து சண்டை போடுறேன்னு சொல்கிறியே, என்னை நேருக்கு நேராக என்கிட்ட மோதாத பின்னாடி என்னை குத்துறையே, துரோகம் பண்ணுறியே அப்படின்னு சொல்லி தாவீது ராஜா அந்த சங்கீதத்தில் அவர் சொல்கிறத பார்க்குறோம். இதனோட பின்னணி என்னவா இருக்கும் அப்படின்னா, அவருக்கு வந்து வெளியில் இருக்கிற எதிரிக்கு இது சொன்ன மாதிரி தெரியல. அவர் வந்து பெலிஸ்தியர்களோட சண்டை போட்டார், அசிரியர்களோட சண்டை போட்டார். அவர் வந்து வெளியில் இருக்கிற எதிரிக்கு இப்படி சொன்ன மாதிரி தெரியல. தன்னுடைய மகனே எதிர்த்து நின்னான் பார்த்தீங்களா? 2 சாமுவேல் 15ஆம் அதிகாரத்தில் அப்சலோம் எதிர்த்து நின்னான் பார்த்தீங்களா? மகனுக்கு தான் வாழ்த்து செய்தி அனுப்பிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஒருவேளை இது அந்த பின்னணியாக இருக்கும். மகனுக்கு ஒரு சமாதான வாழ்த்து செய்தி அனுப்பிச்சிருப்பார். ஏன்னா ஒரு தலைவனோட பேச்சை, நமக்கு குடும்பங்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கிற பாஸ்டரோட பேச்சை, நமக்கெல்லாம் தலைவராக இருக்கிற ஆண்டவரோட பேச்சை நம்ம கேட்கணும். அதை நம்ம வந்து கேட்கறதே கிடையாது. குடும்ப தலைவர்களோட பேச்சையும் நம்ம வந்து கேட்கறதே இல்லை. அப்படி தான் நினச்சி தாவீது ராஜா ஒரு சமாதான செய்தியை சொல்லி அனுப்பிச்சிருப்பார். அவன் கேட்கல, எதிர்த்து தான் நின்னான். அதுக்கு தான் தாவீது ராஜா என்ன சொல்லியிருக்கிறாரு, நான் சொன்ன கேட்கல ஆண்டவரே, நீங்கள் எனக்கு என்ன செய்யணும்னு நினச்சிங்களோ அதை அவனுக்கும் செஞ்சிருங்க. அவன் எனக்கு வந்து என்ன செய்யணும்னு நினச்சானோ ஒரு குழி வெட்டி என்னை அதில் போடணும்னு அவன் நினச்சான். அதனால் ஆண்டவரே நான் பழி வாங்கலை, அந்த குழியில் அவனே விழும்படி செஞ்சிருங்க அப்படின்னு ஒரு ஜெபம் பண்ணியிருக்காக. இந்த சங்கீதம் வந்து ஒரு சுருக்கமாக பார்த்தா 3வது வசனம், எதிரிக்கு சமாதான வாழ்த்து அனுப்பியும் நான் வந்து அதை மதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி மறுக்கிறவர்களுக்கு பொல்லாப்பையே நினைக்கிறார்களே, அவர்கள் இதயத்தில் பொல்லாப்பே இருக்குதே, அவர்கள் வெட்டியில் அவர்களே விழும்படி பழிக்கு பழி தீரும் கர்த்தாவே அப்படின்னு சொல்லி ஒரு ஜெபம் பண்ணுறதை நம்ம பார்க்குறோம். இந்த சங்கீதத்தோட அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தா ஒரு தனிப்பட்ட ஜெபம், அவருடைய தனிப்பட்ட ஜெபம். இறுதியில் வந்து நாட்டு மக்களுக்காக அவர் ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிறத பார்க்குறோம். அவருடைய விடுதலைக்காகவும் அவருடைய செழிப்பிற்காகவும் அவர் வந்து விண்ணப்பம் செய்கிறத பார்க்குறோம். அடுத்து 6வது வசனம் பார்த்தீங்கன்னா ஒரு நன்றி எறிதல் சொல்கிறார் ஆண்டவருக்கு. என்னுடைய விண்ணப்பத்தை எல்லாம் ஆண்டவர் கேட்டார். ஆரம்பத்தில் கதறார், என்னுடைய சத்தத்தை ஆண்டவர் கேட்கல அப்படின்னு கதறாரு. இடையில கொஞ்சம் விஷயங்கள் சொல்கிறாரு, ஜெபம் பண்ணுறாரு. 6வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா என்னுடைய விண்ணப்பத்தை எல்லாம் அவர் கேட்டதற்காக ஆண்டவரே உமக்கு நன்றி அப்படின்னு சொல்கிறத பார்க்கணும். ஒரு நன்றி அறிதலின் ஜெபமாகவும் இந்த சங்கீதம் இருக்கிறது. வசன பிரிவுகளாக நம்ம சீக்கிரமாக பார்த்துடலாம். சீக்கிரமாக 3-5 நிமிஷத்துக்குள்ளார இதை வந்து நம்ம முடிச்சிடலாம். 28ல் 1 to 2 வசனங்கள் அதை வந்து ஒரு ஜெப வாழ்வாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். எப்படி தாவீது ராஜாவோட ஜெப வாழ்வு இருந்துச்சு அப்படிங்கிறத இங்கே பார்க்கலாம். கடவுளின் கிருபையை பெறுவதற்காக தாவீது ராஜாவின் ஒரு கண்ணீர் ஜெபம். ஆண்டவரே, நான் உங்களை கூப்பிடுறேன், கண்ணீர் விட்டு கூப்பிடுறேன், என்னுடைய கூக்குரலை கேளும், நான் கையெடுக்கு தலைக்கு மேலே என்னுடைய கைகளை உயர்த்தி என்னை வெறுமையாக்கும் போது நீங்கள் கேளுங்க ஆண்டவரே அப்படின்னு கர்த்தருக்கே இவர் ஒரு ஐடியா சொல்லுவார். ஃபஸ்ட்டு கதறி அழுதுட்டார், என்னுடைய சந்நிதியில் என்னுடைய குரல் உம்முடைய சந்நிதியில் வந்து எட்டுட்டோணும். அடுத்த வசனத்தில் என்ன சொல்கிறாரு? ஆண்டவரே, கையெடுத்து நான் உமக்கு ஆராதனை செலுத்தும் போது கையை மேலே எடுக்கிறது ஆராதிக்கிறது வந்து நம்மளை வெறுமையாக்குறதுன்னு அர்த்தம். நான் ஒன்றும் இல்லை ஆண்டவரேன்னு சரண்டர் ஆகிறது. அப்படி நான் சரண்டர் ஆகும்போது என்னுடைய ஜெபத்தை நீங்கள் கேட்டுருங்க ஆண்டவரே அப்படின்னு ஆண்டவருக்கு ஒரு ஐடியா சொல்லிக் கொடுக்குற ஜெப வாழ்வு. நம்ம வாழ்க்கையில் ஆண்டவருக்கு ஐடியா சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு ஜெப வாழ்வு இருக்கா? நம்மளுடைய தேவைகளையே தான் கேட்டுட்ருக்கிறோமா? பிறருக்காக ஜெபிக்கிறோமா? நாட்டுக்காக ஜெபிக்கிறோமா? இதெல்லாம் நம்ம கேட்டு பார்க்கணும். தாவீது ராஜாவோட ஜெப வாழ்க்கை எப்படி இருந்திருக்கு பாருங்க. ஆரம்பத்தில் அவருக்காக ஜெபிக்கிறார். கடைசி வசனம் பாருங்க, நாட்டுக்காக ஜெபிக்கிறார். இடையில அவங்கள துன்புறுத்துறதுக்காக ஜெபிக்கிறார். எப்படி ஜெபிக்கிறார் பாருங்க, அவருடைய ஜெப வாழ்வு அப்படி இருந்ததை பார்க்கணும். ரெண்டாவது 3 முதல் 5 வரை இருக்கிற வசனங்கள் கடவுளின் நீதிக்காக அவர் ஜெபம் செய்கிறத நம்ம பார்க்குறோம். ஒரு சமாதான தூது அனுப்பியும் சண்டைக்கே நிற்கிறார்களே ஆண்டவர்களே, அவர்களை நீங்கள் நியாயம் விசாரிங்க, அவர்கள் எனக்கு என்ன செய்ய நினைக்கிறார்களோ அதையே அவர்களுக்கு நீங்கள் செய்யுங்க. கர்த்தர் யார் என்று தெரிந்தும் அவரை அறியாதவர்கள் போல் அசட்டையாக இருப்பதால் அவர்களை நீங்கள் சிதறடியுங்கள் ஆண்டவரே அப்படின்னு ஒரு ஜெபம் பண்ணுறதை நம்ம பார்க்குறோம்.
நீதி, கடவுளுடைய நீதி கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக 3 முதல் 5 வரை இருக்கிற வசனங்களில் ஒரு ஜெபம். அடுத்து ஒரு நன்றி அறிதல் ஜெபம், 6 முதல் 8 வரை இருக்கிற ஜெபம். ஜெபத்தை கேட்டபடியினால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், எனக்கு பெலனும் அடைக்கலமும் உள்ளதாக இருப்பதற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நான் அபிஷேகம் செய்தவருக்கு கோட்டையாக இருப்பதற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லி அந்த 3 வசனத்தில் சொல்லி நான் உங்களை பாட்டாக பாடி துதிப்பேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி தாவீது ராஜா அங்கே சொல்லியிருக்கிறத பார்க்கலாம். ஒரு நன்றி அறிதல் ஜெபம் பார்க்குறோம். கடைசியாக உம் மக்களுக்கு நல்ல மேய்ப்பராக இருப்பதனால் உமக்கு நன்றி ஆண்டவரே அப்படின்னு சொல்லி 9வது வசனத்தை அவர் வந்து நாட்டு மக்களுக்காக ஜெபம் பண்ணி முடிக்கிறத பார்க்குறோம். நீங்கள் உம்முடைய ஆசீர்வாதம் அப்படின்னா உம்முடைய கடவுளுடைய ஆசீர்வாதம் நமக்கு கர்ப்பத்தின் கனி கடவுளால் கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதம். உம்முடைய ஆசீர்வாதங்களை நீங்கள் தலைமுறைக்கு நீங்கள் பூசிங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி அவர் ஜெபிக்கிறார். என்னுடைய இந்த நாட்டில் இருக்க தலைமுறை உங்களுடைய மக்களை நீங்கள் விடுதலையோட ஆசீர்வாதத்தோட ஒரு செழிப்போட அவர்களை உயர்வாக வைங்கன்னு இந்த 4 காரியம் அந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. அப்படி உம்முடைய சுதந்திரங்களாக இருக்கிற எங்களுடைய மக்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி அவர் ஜெபிச்சு இந்த சங்கீதத்தை முடிக்கிறத பார்க்குறோம். இயேசு கிறிஸ்து இந்த சங்கீதத்தை என்ன சொல்கிறார் என்று நம்ம பார்த்தோம்னாக்கா அவருடைய ஜெப வாழ்வு, இயேசு கிறிஸ்துவோட ஜெப வாழ்வு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். கெத்செமனே தோட்டத்தில் போய் லூக்கா 22 அவர் ஜெபிக்கிறத பார்க்குறோம். இரத்த வேர்வை சிந்த அவர் ஜெபிக்கிறத பார்க்குறோம். ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிறத பார்க்குறோம். இங்கே தாவீது ராஜா கூக்குரல் விட்டு ஜெபிக்கிறத பார்க்குறோம். இயேசு கிறிஸ்து அப்படி ஜெபிக்கிறாரு. இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி உம்முடைய சித்தம் ஆகட்டும் அப்படின்னு ஜெபிக்கிறத பார்க்குறோம். ரெண்டாவது சிலுவையில் மத்தேயு 27வது அதிகாரத்தில் அவர் கதறதை பார்க்குறோம். தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு சொல்லி அந்த கடைசி நிமிடங்களில் கூட அவர் வந்து தேவன்கிட்ட வந்து அவருடைய வேண்டுதலை வச்சு ஜெபத்தை கேட்கிறத நம்ம பார்க்குறோம். நம்முடைய ஜெப வாழ்வு எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணும். இரத்த வேர்வை சிந்தி நம்மளை ஜெபிக்க அவர் வந்து சொல்லலை, நம்மளை வந்து காயப்பட்டு ஜெபிக்க அவர் சொல்லலை. வெள்ளிக்கிழமை ஒரு நாள் ஒரு நேரம் சாப்பாடை கட் பண்ணி நம்ம ஜெபிக்கிறதுக்கு ரொம்ப யோசனை பண்ணுறோம். அதுவே சரியாக நம்ம ஆலயத்தில் வந்து நம்ம நடந்துக்கிறோமா? ஒரே ஒரு வேளை நம்ம ஒரு உபவாச ஜெபத்தை நம்ம நடத்துறதுக்கு பெரிய கஷ்டம், போராட்டமாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். எங்கே நம்ம வந்து தாவீது சொல்கிற மாதிரி நம்மளை வந்து ஒடுக்கி நம்ம வந்து ஜெபிக்க பழக போகிறோம். ஜெப வாழ்க்கை நமக்குள்ளார இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. கடவுளுடைய நீதிக்காக இயேசு கிறிஸ்து எப்படியெல்லாம் ஜெபம் பண்ணார், அதில் தான் பாருங்கள் அவர் வந்து இந்த இரட்டை வேடத்தை கண்டிக்கிறார். இரட்டை வேடம் உள்ள மனிதர்களாக நீங்கள் இருக்காதீங்க. உள்ள ஒரு ஜெபமும் வெளியில் உங்களுடைய செயலும் வேறுபடியாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. மத்தேயு 23:27 அவர் வந்து பரிசேயர்கள் அவர் திட்டுறதை நம்ம பார்க்குறோம். அதே நேரத்தில் உங்களுடைய கடவுள் மேலே இருக்கிற நீதி உங்களுக்குள்ளாக பெருக வேண்டும், ஒரு மனதோடு பெருக வேண்டும், சிதறடிக்கக்கூடாது. கடவுள் மீது இருக்கிற நீதியில் நீங்கள் நம்பிக்கையோடு பெருக வேண்டும் அப்படின்னு சொல்லி தேவ நீதிக்காக இயேசு கிறிஸ்து ஜெபிக்கிறத பார்க்குறோம். ஆக இந்த சங்கீதம் தாவீது ராஜா நமக்கு இரட்டை வேடம் தரித்தவர்களை குறித்து ஆண்டவரிடம் அவர் ஜெபிக்கிறதையும் நன்றி சொல்வதையும், அவருக்கு கிடைக்கப்பட்ட நலன்களுக்காக நன்றி சொல்வதையும், தன்னுடைய நாட்டு மக்களுக்காக, தன்னுடைய சபை மக்களாக தான் அவர் பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன், நாட்டு மக்களை, அவங்களுக்காக ஆண்டவர்கிட்ட அவருடைய செழிப்புக்காக அவர் செழிக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இதே போல் நம்முடைய வாழ்க்கையும் ஜெப வாழ்க்கையாக இருக்கட்டும். ஆமென்.